பேட்டியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் நான் எனது பாரத தேசத்திற்கு எனது முதல் வணக்கத்தையும், இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக இரவும் பகலும் தனது இன்னுயிரை கூட பொருட்படுத்தாமல் போராடிய இராணுவத்திற்கும், அதற்கு பின்பு இவற்றுக்கெல்லாம் துணிச்சலாகவும் சிறப்பாகவும் வழிகாட்டிய நமது பாரத பிரதமருக்கும் இந்த காணொலியை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். ஏப்ரல் இருபத்தி இரண்டு திடீரென்று நம் நாடு ஒரு சோகத்தில் மூழ்கியது. முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவு நீக்கத்திற்கு பின்பு சுற்றுலா பயணிகள் எல்லாம் மகிழ்ச்சியாக காஷ்மீரத்திற்கு சென்று வந்தார்கள். kashmir என்பது நமது நாட்டின் தலை என்பதை விட நமது நாட்டின் மிக மிக அழகான சோலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் கொண்ட ஒரு இடம். அதுவும் இந்த pahalgam என்கின்ற இடம் சுவிட்சர்லாந்துக்கு இணையானது. இந்த பள்ளத்தாக்கோடு கூடிய சோலைவனம் ஏறக்குறைய எந்த வாகனமும் சென்று சேர முடியாது. ஏறக்குறைய குதிரையில் தான் செல்ல வேண்டும். இந்த இடம் ஒரு மிக அழகான இடம் என்பதால் தேனிலவை கொண்டாடுகின்ற ஜோடிகள் இந்த இடத்தை அதிகமாக தேர்ந்தெடுக்க விரும்பினார்கள், அதிகமாக அங்கு சென்றார்கள். ஆக ஏறக்குறைய அந்த சுற்றுலா தலத்திற்கு சென்றவர்கள் எல்லோருமே சமீபத்தில் திருமணத்தை முடித்த அந்த இடத்தை கொண்டாடுகின்ற, அந்த தினத்தை கொண்டாடுகின்ற இளம் தம்பதியினராக இருந்தார்கள். திடீரென்று எப்படி திருமண பந்தம் அவர்களை சேர்த்து வைத்ததோ அதே போல தீவிரவாதம் என்ற கொடுமை ஒரே நாள் இருபத்தி ஆறு பேரை பிரித்து வைத்தது. இது உலகமே அதிர்ந்து போனது. அந்த பெண்கள் எழுந்த அந்த ஒலியினால் நம் இந்திய பெண்களின் இதயம் ஏ குலுங்கி போனது. பாரத பிரதமரின் இதயமும் குலுங்கி போனது. என்ன நடந்தது? அங்கே திடீரென்று தீவிரவாதிகள் நுழைகிறார்கள். நுழைந்து ஆண்களை மட்டுமே குறிவைக்கிறார்கள். ஆண்களின் அடையாளங்களை கேட்கிறார்கள். எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்ல முடியாதவர்களின் ஆடைகளை அவிழ்த்து கூட அந்த மத அடையாளங்கள், அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த அடையாளம் இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள். அவர்கள் இந்துக்கள் என்று உறுதி செய்த பின்பு அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். எந்த மனைவி திருமண பந்தத்தினால் கணவனை ஏற்றுக்கொண்டாலோ அந்த மனைவியின் கண் முன்னாலேயே கணவன் துடி துடிக்க சுட்டுக் கொல்லப்படுகிறான். நம் நாட்டின் பழக்கம் என்ன என்றால், கணவனை இழந்த பெண்கள் உடனே எனது உயிரையும் எடுத்துக்கொள் என்று கதறி இருக்கிறார்கள். அதற்கு அந்த தீவிரவாதிகள் கொடூரமாக சொன்ன வார்த்தை, உங்கள் மோடியிடம் சொல்வதற்காக உங்களை உயிரோடு விட்டு செல்கிறோம் என்று கொடூரமாக துடிதுடிக்க கணவன்மார்களை எல்லாம் கொன்றுவிட்டு மனைவிமார்களை துடிதுடிக்க கதற கதற விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த நாடு இந்த ஓலத்தையும் இந்த தீவிரவாதத்தினால் நடந்த கொடுமையையும் பெண்களின் சிந்தூர் என்ற குங்குமம் ஒரே நாள் அழிக்கப்பட்டதையும் கண்டு பரிதவித்து போனது. இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவியது, தேசம் முழுவதும் பரவியது. இந்த நாடு மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்தது. ஆக இந்த நாடு தீவிரவாதத்தினால் இப்படிப்பட்ட ஒரு சோக காட்சியை, கொடுமையை உலகில் எந்த நாடும் இப்படி சந்தித்தது இல்லை. ஆக அப்படிப்பட்ட கொடுமையை இந்த நாடு சந்தித்தவுடன் இந்த நாடு வெகுண்டெழுந்தது. வருங்காலம் இந்த தீவிரவாதத்திற்கான காலம் அல்ல, தீவிரமாக தீவிரவாதத்தை ஒடுக்கக்கூடிய காலம். இனிமேலும் பாரத தேசம் தீவிரவாதத்தை பொறுத்து கொள்ளாது என்ற முடிவெடுக்கும் காலம் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்பு நம் பெண்களின் சிந்தூரங்கள், நமது பெண்களின் குங்குமங்கள் அழிக்கப்பட்ட பின்பு பாகிஸ்தானின் தீவிரவாதம் அழிக்கப்பட வேண்டும் என்ற முடிவெடுத்த நாள் அன்று ஏப்ரல் இருபத்தி இரண்டு.
இந்த தாக்குதல் நடந்த மறுநாள் பிரதமர் மோடி தலைமையில் ஒரு அமைச்சரவை கூட்டம் உடனடியாக கூட்டப்பட்டது. அதில் முக்கியமாக அஞ்சு முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதுலேயும் முக்கியமாக பாகிஸ்தானுக்கு இது வரைக்கும் அனுப்பிச்சிட்டு இருந்த சிந்து நதி நீர் உடனடியாக நிறுத்தப்படும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்து அந்த தேதிக்குள்ள அவங்க இந்தியாவை விட்டு வெளியேறணும். இந்த மாதிரி மொத்தம் ஐந்து அறிவிப்புகளை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா அறிவித்தது. இந்த அறிவிப்புகளோட சிக்னிஃபிகன்ஸ், அதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க.
இந்த கொடூரம் நிகழ்ந்த உடனேயே இதை பொறுத்து கொள்ளாத அந்த குங்குமத்தை இழந்த சகோதரிகளின் சகோதரன் என்ற முறையில், இந்த நாட்டை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற பிரதமர் என்ற முறையில், இதுவரை பத்து ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் எந்த காலத்திலும் தீவிரவாதத்தை அனுமதிக்க மாட்டோம் என்ற உறுதியான ஆட்சியை நடத்தி கொண்டிருந்த வகையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வெகுண்டெழுந்து சில வார்த்தைகளை உதிர்க்கிறார். அது இந்த நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்த உலகிற்கும் சேர்த்து சொன்ன கடுமையான வார்த்தைகள். இது வார்த்தைகள் என்று சொல்வதை விட அவர் தனது நெஞ்சின் அடியாழத்திலிருந்து இந்த நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டும், அதே நேரத்தில் வாலாட்டி கொண்டிருக்கின்ற பாகிஸ்தானை வாலை ஒட்ட நறுக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் மனதின் அடியாழத்தில் இருந்து வந்த வார்த்தைகள். பிரதமர் சொன்னது, நீரும் ரத்தமும் ஒரே நேரத்தில் ஒரு இடத்தில் ஓட முடியாது என்று சொன்ன மிக தீவிரமான வார்த்தைகள். ஆம், சிந்து நதி ஏறக்குறைய அறுபதுகளில் இருந்து நம் பெருந்தன்மையினால் சிந்து நதி நம் பாகிஸ்தான் நாட்டிற்கும் சென்று அங்கே உள்ள மக்களின் தாகத்தை தீர்த்தது. அங்கே உள்ள விவசாயிகளுக்கு பயிர்களை பயிர்விப்பதற்கு உறுதி செய்தது, உதவி செய்தது. ஆனால் என் நாட்டு பெண்களின், என் நாட்டு மக்களின் குருதியை ஏற்றுக்கொண்டு இந்த தண்ணீரை என்னால் விட முடியாது என்ற முதலிலேயே மிக கடுமையான முடிவை எடுத்தார் நமது பாரத பிரதமர். எல்லோரும், ஏன் சாமானியர்கள் கூட தண்ணீரை நிறுத்தக்கூடாது, தாகத்தை தீர்ப்பதை தவிர்க்கக்கூடாது என்று சில அரசியல் விமர்சகர்கள் உள்ளுணர்வை புரிந்து கொள்ளாமல், இந்த நாட்டில் உள்ள தீவிரவாதத்தின் தாக்குதலின் தீவிரத்தை புரிந்து கொள்ளாமல் சொன்னார்கள். அதற்கு பாரத பிரதமர் சொன்னார், மனிதாபிமற்ற தாக்குதலுக்கு மனிதாபிமானம் பதில் சொல்ல முடியாது, அதனால் இரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக ஓட முடியாது என்று முதல் நடவடிக்கையாக சிந்து நதி நீரை நிறுத்தினார். இது உலகமே வியக்கத்தக்க மிகவும் உறுதியான நடவடிக்கை என்பதை இன்றும் உலகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்னொன்று, பஞ்சாப் மாநிலத்தில் அட்டாரி என்ற இடத்தில் சோதனை சாவடி இருக்கிறது. அதுதான் நம் பாரதத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கின்ற அந்த எல்லை. இதன் வழியாகத்தான் பாகிஸ்தானும் இந்தியாவும் பரிமாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டார்கள். உடனே அந்த அட்டாரி, பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அட்டாரி சோதனை சாவடி மூடப்படும் என்ற கடுமையான அடுத்த நடவடிக்கையை மேற்கொண்டார். அதே போல பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகத்தில் உள்ள நமது தூதரக அதிகாரிகள் அத்தனை பேரும் மீண்டு வர வேண்டும் என்று அவர்களை திருப்பி அனுப்ப சொல்லி எடுத்துக்கொண்டார். அதே போல பாகிஸ்தான் தூதரகத்தில் உள்ள இந்திய அதிகாரிகளும் திருப்பி அனுப்பப்பட்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக மிக கடுமையான நடவடிக்கையாக யாரெல்லாம் பாகிஸ்தானில் இருந்து இந்தியாவிற்கு வந்தார்களோ அவர்களால் வந்தவர்கள் மட்டுமல்ல, அதுவரை குடியிருப்பவர்கள் கூட, பாகிஸ்தான் என்ற அடையாளம் உள்ள அனைவருமே நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் இந்தியாவை காலி செய்ய வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வகுத்தார். அது மட்டுமல்ல, சில பேர் கூக்குரலிட்டார்கள், சிகிச்சைக்கு வந்தவர்களை எப்படி அனுப்புவது, அவசர சிகிச்சைக்கு வந்தவர்களை எப்படி அனுப்புவது என்று இந்தியாவில் இருந்து சில பிரிவினைவாதிகள் நாட்டை பற்றி கவலைப்படாமல், பெண்களின் குங்குமத்தை பற்றி கவலைப்படாமல் இப்படி கூக்குரலிட்டார்கள். அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னார், ஒரு நாடு தனது மக்களின் சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்ய முடியாமல் அந்த செல்வத்தை தீவிரவாதிகளை வளர்ப்பதற்கு அது பயன்படுத்தியது என்றால் அந்த நாட்டிற்கு மன்னிப்பே கிடையாது என்று சொன்னார். அந்த வகையில் இங்கே நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் எல்லாம் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கடுமையான சட்டத்தை அவர் பிறப்பித்தார். அதன் வகையில் பல பேர் இந்த நாட்டை விட்டு வெளியேறினார்கள். தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழகத்தில் உள்ள சட்ட விரோதமாக தங்கியிருக்கின்ற பாகிஸ்தானியர்கள் அத்தனை பேரும் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று எங்கள் சார்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டது. அதே போல இஸ்லாமாபாத்தில் உள்ள முப்படைக்கும் ஆலோசகர்களாக இருக்கின்ற அத்தனை ஆலோசகர்களும் திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என்ற மிகப்பெரிய முடிவையும் எடுத்தார். ஆக இந்த ஐந்து முடிவுகள் அஞ்சாது நமது தீவிரவாத தாக்குதலை நடத்திய அவர்களுக்கு அஞ்சும்படி இந்த ஐந்து தீவிரவாத நடவடிக்கை எதிர் நடவடிக்கைகள் இருந்தது. இதற்காக ஆரம்பத்திலேயே இன்னொன்றையும் நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த உலகத்திற்கே இந்த நடவடிக்கை தெரிய வேண்டும் என்பதற்காக பாரத பிரதமர் ஒன்றை சொன்னார். இந்த பாரத தேசத்தில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, உலகத்தில் உள்ளவர்கள் யாரும் இந்தியா எந்த காலத்திலும் தீவிரவாதத்திற்கு அடிபணிந்து விடும், தலை குனிந்து விடும் என்று யாரும் எள்ளளவும் நினைக்க முடியாது. தீவிரவாதத்தை மிக தீவிரமாக எதிர்க்கும் நாடாக இன்று இந்த பாரத தேசம் உருவெடுக்கப் போகிறது என்பதை சொன்னது மட்டுமல்லாமல் ஆங்கிலத்தில் அந்த உரையை ஆற்றினார். ஏனென்றால் உலகம் முழுவதும் இந்த எச்சரிக்கை நடவடிக்கை தெரிய வேண்டும் என்பதும், உலகத்தில் உள்ள எந்த நாட்டின் மூலையிலும் எந்த தேசத்தின் மூலையிலும் தீவிரவாதம் இருந்தால் அது இந்த நாடு பொறுத்து கொள்ளாது என்பதை தீவிரமாகவே இந்த உலகிற்கே உணர்த்தினார் நமது பாரத பிரதமர். அதற்கு நம் பாரத பிரதமருக்கு ஒரு வீரத்திற்கு, அந்த வீர முழக்கத்திற்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருப்போம். எல்லோருமே ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த தாக்குதல் நடைபெற்று விட்டது. ஏன் பிரதமர் தீவிரமான எச்சரிக்கை கொடுத்த பின்பும் கூட ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார்கள் என்று விமர்சித்தவர்கள் கூட உண்டு. ஏன் தமிழகத்தில் உள்ள சில பேர் உடனே சென்று தாக்க வேண்டியது தானே என்று சொன்னார்கள். சில பேர் போர் வரக்கூடாது என்றும் சொன்னார்கள். அங்க உள்ள தீவிரவாதத்தின் தாக்குதலை பற்றி அறியாதவர்கள், அதற்கு எந்த தயாரிப்பில் பிரதமர் இருக்கிறார் என்பதை புரியாதவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அமைதியாக முப்படைகளையும் தயார் செய்வது மட்டுமல்லாமல் தொழில்நுட்பம் எந்த அளவிற்கு தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்டவர்களை லஷ்கர் இ தொய்பா போன்ற அமைப்புகளை மட்டுமே தாக்க வேண்டும், எந்த வகையிலும் சிவிலியன்கள் என்று சொல்கின்ற பொதுமக்கள் தாக்கப்பட்டு விடக்கூடாது, உயிரிழந்து விடக்கூடாது என்பது மட்டுமல்ல, நமது இராணுவத்திலும் உயிரிழப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. இதை நான் அடிகோல் இடுகிறேன். ஏனென்றால் எந்த நாட்டில் எந்த பகுதியில் நீங்கள் போர் நிறுத்தமோ இல்லை என்றால் போரோ ஏற்பட்டாலோ இல்லை என்றால் எதிர்த்தாக்குதல் ஏற்பட்டாலோ அங்கு கணிசமான மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், கணிசமான அந்த இராணுவத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த உலகிற்கே வழிகாட்டும் அளவிற்கு எனது தாக்குதல் போக்கஸ்டா இருக்கணும், அதை நோக்கி மட்டுமே இருக்கணும், அந்த பயங்கரவாதிகளை மட்டுமே இருக்க வேண்டும், அந்த பயங்கரவாத முகாம்களை மட்டுமே தாக்கி இருக்க வேண்டும். எந்த வகையிலும் சுற்றி இருக்கும் மக்களோ, அந்த பகுதியில் நடமாடி கொண்டிருப்பவர்களோ, இல்லை என்றால் இந்திய இராணுவத்தினரோ, இல்லை என்றால் இந்திய மக்களோ எந்த வகையிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு தயாரிப்பை ஏற்படுத்தினார் பாருங்கள். இதுதான் உலகிற்கே ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, சேட்டலைட் போன்ற தொழில்நுட்பத்தை இங்கே சில பேர் எல்லாரும் சாப்பாடுக்கே வழி இல்லாத போது எதுக்கு விண்கலத்தை அனுப்புகிறீர்கள் என்று கொச்சையாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உணவுக்கும் ஏற்பாடு செய்தார், உயர்வுக்கும் ஏற்பாடு செய்தார். இன்னும் சொல்ல போனால் ஏறக்குறைய எண்பது கோடி மக்கள் பிரதமரின் இலவச தானிய திட்டத்தில் பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரோ போன்ற விண்வெளி கலங்களை நாம் அனுப்பி உலகிற்கே விஞ்ஞானத்தில் உதவி கொண்டிருந்த காலகட்டம் இன்று அதற்கும் இந்த சேட்டலைட் தொழில்நுட்பமும் நமக்கு உதவியது. ஆக முப்படைகளை தயார் செய்வதற்கும் தொழில்நுட்பத்தை தயார் செய்வதற்கும் மக்களின் மனதை தயார் செய்வதற்கும், ஏனென்றால் இந்தியா முழுவதும் பல இடங்களில் ஒத்திகைகள் நடைபெற்றன. தாக்குதல்கள் வந்தால் எப்படி ஒத்திகைகள் நாம் எப்படி நடைபெற முடியும், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒத்திகைகளும் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. மே ஏழாம் தேதி நடு இரவு பாகிஸ்தான் சில தொந்தரவுகளை செய்வார்கள் என்ற ஒரு நுணுக்கமான செய்தி நமக்கு வந்த உடனேயே உடனே தயாராக இருந்த இராணுவம் எதிர்த்தாக்குதலை நடத்தியது. ஒரே நேரத்தில் ஒன்பது தீவிரவாத கிடங்குகள் அழிக்கப்பட்டது. ஆனால் ஒன்றில் கூட பொதுமக்களுக்கு சேதம் விளைவிக்கவில்லை. நேரடியாக சென்று அந்த தாக்குதலை நடத்துவதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் முயற்சி செய்தார் என்பது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னதை போல ஏன் நடு இரவு ஒரு மணி தேர்ந்தெடுக்கப்பட்டது என்றால், உலகமே தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நம்மை தாங்கிக் கொண்டிருந்தது நமது இராணுவம். அதனால் பொதுமக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது. இன்னொன்றிற்கும் இந்த உலகிற்கே இந்தியா வழிகாட்டி இருக்கிறது. முற்றிலுமான தீவிரவாத தாக்குதலை எதிர்த்தாக்குதலை இருபத்தி ஐந்தே நிமிடங்களில் முடித்திருக்கிறார்கள். இருபத்தி ஐந்தே நிமிடங்களில் ஒன்பது இடங்களில் உள்ள தீவிரவாத முகாம்கள் அடித்து நொறுக்கப்பட்டது என்பது மட்டுமல்ல, பல தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள். இதில் நமக்கு வேதனையாக உள்ளது என்ன என்றால், அடுத்த நாள் நாம் பாகிஸ்தான் தொலைக்காட்சியை பார்த்தால் கொல்லப்பட்ட தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் கொடி போத்தப்பட்டு அங்கே உள்ள உயர் அதிகாரிகள், உயர் தலைவர்கள் எல்லாம் வணக்கம் செலுத்தும் அளவிற்கு தீவிரவாதிகளை அவர்கள் தியாகிகளாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அப்படி என்றால் எப்படிப்பட்ட பயங்கரவாத நாடோடு நாம் இங்கே எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தாலும் நாம் துணிச்சலான துணிச்சலாக நடவடிக்கை எடுக்கக்கூடிய, முடிவுகளை எடுக்கக்கூடிய பிரதமர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அதனால் நாமெல்லாம் அச்சமின்றி இருக்கலாம். ஆனால் அச்சப்பட வேண்டியவர்கள் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்பதை ஒரே இரவில் நடத்தி காண்பித்தார் நமது பாரத பிரதமர் அவர்கள்.
இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர்னு வச்சிருக்கிற அந்த பெயர் பொருத்தம், அதை பற்றி சொல்லுங்க.
இது நாட்டில் உள்ள பெண்களின் உணர்வு பூர்வமான ஒரு பெயர். இந்த பெயரை வைத்ததற்காகவே நம் பாரத பிரதமருக்கு ஒரு கோடி வணக்கங்களை என்னால் சொல்ல இயலும். ஏனென்றால் அந்த இருபத்தி ஆறு தம்பதிகளில் கொல்லப்பட்ட ஆண்களுக்கு பதிலாக துடி துடித்தவர்கள் பெண்கள். அவர்கள் நெற்றி குங்குமங்கள் அழிக்கப்பட்டது. நமது நாட்டின் கலாச்சாரம் திருமணமான பெண்கள் செந்தூர் என்ற நெற்றி வகுட்டில் குங்குமம் வைப்பது. ஒரே நாள் தீவிரவாதிகளினால் அழிக்கப்பட்ட இந்த செந்தூரம் இன்னும் இந்த நாட்டிற்கு முழுவதுமாக திரும்ப கிடைக்க வேண்டும். இனிமேல் யாரின் செந்தூரமும் அழிக்கப்படக்கூடாது என்பதை தீவிரமாக மனதில் கொண்டு இந்த பெண்களுக்கே பெருமை சேர்க்கின்ற இந்த செந்தூரம் என்ற பெயரை வைத்தது, பெண்களுக்கு பெயரை வைத்ததின் மூலமே மிகப்பெரிய வணக்கத்தை இந்த தாய்நாட்டிற்கு பாரத பிரதமர் செலுத்தி இருக்கிறார் என்பதை உணர்வுபூர்வமாக நான் அறிகிறேன். அது மட்டுமல்ல, இந்த தாக்குதல் நடந்ததை அடுத்த நாள் இரண்டு பெண் அதிகாரிகளை வைத்தே, ஒருவர் சிங், இன்னொருவர் குரோஷி, இரண்டு பேரை வைத்தே இந்த நாட்டிற்கு சொல்ல வைத்தது. அதிலும் ஒருவர் இந்து, ஒருவர் இஸ்லாமியர். ஆக இப்படிப்பட்டவர்கள், நாங்கள் மதத்தை வைத்து இந்த நாட்டை பிரிக்கவில்லை. மதத்தை வைத்து மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், மத உணர்வு இல்லாமல் மன உணர்வோடு நாங்கள் இந்த நாட்டை பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் என்று தீவிரமாக இராணுவத்தில் பணியாற்றிய இரண்டு பெண் நிர்வாகிகளை வைத்தே, பெண் இராணுவ அதிகாரிகளை வைத்தே இந்த நாட்டிற்கும் உலகத்திற்கும் சொல்ல வைத்தது. பெண்களை பாதுகாப்போம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், பெண்களை யாராவது பாதித்தால், பெண்களை யாராவது கொடுமைப்படுத்தினால் இந்த நாடு பார்த்து கொண்டார் இருக்காது என்பதை பெண்களுக்கு வணக்கம் சொல்லி பெயரிலிருந்து நடவடிக்கையிலிருந்து பெண்களுக்கு உயர்வை தந்தது மரியாதைக்குரிய பாரத தேசம், பாரத பிரதமர் என்பதைத்தான் இந்த பெயர் நமக்கு உணர்த்துகிறது.